எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 50 சென்ட் ரோடு ஃபேஸுங்க. Road face Kovai to Pollachi main ரோட்லேருந்து கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து உங்களுக்கு சரியாக 2.75 கிலோமீட்டர், 2.75 3 கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. இது பார்த்தீங்கன்னா 1.20 சென்ட் விலை சொல்கிறாங்க. ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. கட் ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சென்ட் 1,20,000 ரூபா தான் சொல்கிறாங்க. நல்லா இருக்குதுங்க. இது அருமையாக இருக்குது பாருங்கள். சூப்பரான பூமிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ வரும். நம்ம வீடியோ இன்ஸ்டாகிராமில் வருதுங்க. ஃபாலோ பண்ணாதே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அருமையாக இருக்குதுங்க. 50 சென்ட்டுங்க. ஸ்கொயரான பிட்டை வந்துடுது உங்களுக்கு. வடக்கு பார்த்து பேசிங்கில் அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டாக இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ரைஸ் நெகாசிபிள் ஆகுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கோவில்பாளையம்ங்க. கோயில்பாளையத்துலேருந்து கிழக்கு சைடு சரியாக 2.5-3 கிலோமீட்டருக்குள்ளே இருக்குதுங்க. புது ஐட்டங்க. வேணுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையாக முடித்து கொடுக்கலாமுங்க. வேறு எந்த லேண்டை வேணுனாலும் விசிட் பண்ணுங்கள். வீடு ஏதாவது தேவைப்பட்டாலும் நம்மக்கிட்ட 30 லட்சத்துலேருந்து அதிகமாக ரேட்டில் தான் இருக்குதுங்க. இப்போதைக்கு கம்மி ரேட்டில் இல்லை. அந்த பட்ஜெட்டில் ஏதாவது தேடிட்டு இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு 8 சென்டில் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இடத்தோட மதிப்பு தான் சொல்கிறாங்க. வீடு சும்மா கிடச்ச மாதிரி இருக்குதுங்க. அந்த வீடு வேணுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.